நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு நாலு மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த நாலு மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வந்து வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா?
தனக்குத்தானே ஜட்ஜ்மெண்ட் எழுதி கொள்ளக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த ஜட்ஜ்மெண்ட்னாலே தனக்குத்தானே எழுதிப்பாங்க. நமக்கு இன்னொருத்தவங்க நீதி எழுதிடக்கூடாதுப்பா, நாமளே இன்னைக்கு நீதிபதியாகவே இருக்கணும். ஏன்னா பல பேருடைய ஜட்ஜ்மெண்ட் நமக்கு சாதகமாக இருக்காது அப்படின்னு பயங்கர உள்நோக்கம், உயர்ந்த நோக்கம் கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். பல பேர் சிம்மராசிக்காரவங்களை புக புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. என்ன காரணம்னா புரியாத புதிராகவே இன்னைக்கு இருக்கீங்க. அப்படிப்பட்ட அந்த புரியாத புதிர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது சப்தமாதி ஸ்தானம்னு சொல்லுவாங்க, அவர் இப்ப வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அடைகிறதுனால என்னன்னா, இந்த காலகட்டம் தொய்வாக இருந்த விஷயங்கள் இப்போ சீக்கிரமா செயல்படும். ஒரு விஷயம் ஒரு வருஷமா போதுங்க, இன்னும் முடிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அது இப்ப சீக்கிரம் முடியும், ஃபாஸ்டா. வீட்டு வேலையா இருக்கட்டும், அலுவலக வேலையா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், சில பேருக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், கடகடன்னு நடக்கும். திடீர்னு மாற்றங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து ஒரு வழியை தவற விட்டோம்னா இன்னொரு வழி காட்டும் பார்த்தீங்களா? அது மாதிரி இப்போ நீங்க தவற விட்ட வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய நேரம். இது ஒரு நல்ல அனுபவம். அது மாதிரி புதிய நபர்கள் நட்பு கிடைப்பாங்க. சில அரசியல் பிரமுகர்களுக்கு, கலை சார்ந்தவர்களுக்கு அரசியல் பிரமுகர்களுடைய நட்பு கிடைக்கும் இந்த நாலு மாசத்துல. இன்னொன்னு, நீங்க எதையுமே வந்து ஒருத்தவங்க ஒன்று ஃபோன் பேசினா கூட அந்த ஃபோனை அவாய்ட் பண்ணிடாதீங்க. ஃபோன் வந்து உங்களை கூப்பிட்டா கூட உடனே போய் பாருங்க. இல்லை அவங்கள நீங்க இப்போ கூப்பிட்டு பார்க்கணும், உடனே கூப்பிட்டு பாருங்க. நினைச்சேன் சார், ஆனால் நாளைக்கு அப்புறமா பார்த்துக்கலாம்னு நினைச்சேன் அப்படிங்கிறதே வேண்டாம். இந்த நாளை என்று தள்ளி போடுவது இந்த சிம்மராசிக்கு இப்போ வேண்டாம். இந்த நாலு மாசமும் ஏதோ ஒரு பெரிய மாறுதலை நமக்கு கொடுக்கறதுக்கு பகவான் முடிவு பண்ணிட்டார். அதனால இது ஒரு சிறப்பு மிகுந்த நாட்களாகத்தான் இருக்கு. இந்த நேரத்துல கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறது புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடாதீங்க. புதிய ஒப்பந்தங்கள் டோன்ட், அதாவது அதை எடுக்கவே வேணாம். எதுவாக இருந்தாலும் நாலு மாசம் கழிச்சு பார்த்துக்கலாம்ப்பான்னு சொல்லுங்க. வாகனங்கள்ல இரும்பு சார்ந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அது மாதிரி இரவு பயணங்கள் அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. இரவு பயணங்கள் வேண்டாம். அப்படியே இரவு பயணத்தை நம்ம பண்ண மாதிரி பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா நாம டிரைவிங் பண்ண வேண்டாம். யாரையாவது ஒரு டிரைவிங் பண்ண டிரைவரை விட்டு போங்க. இல்ல டூ வீலரே சார் போறோம் சார் பண்ணா ஒரு பையனை அழைச்சின்னு போங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த இரவு பயணத்தினால நமக்கு கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதாவது சில பேருக்கு கண்ணாடியே போடக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அது மாதிரி கோபம், உஷ்ணம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபம் அது ஏன்னா நம்மளை வந்து வேணும்னே நம்மளை சில பேர் புறக்கணிக்கிறாங்க, நம்ம கரெக்டா உணர முடியும். மற்றவங்க வந்து நம்மளை புறக்கணிக்கிறது, நம்மளை வந்து சில பேர் தவறாக சித்தரிப்பது, இதெல்லாம் நம்ம காதுக்கு இப்போ விழும். அதுல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கோபக்காரவங்க, அதுல நிறைய நேரம் நிறைய விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்றோம்னா மற்றவங்களுக்காகவே தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல இப்ப நம்மளை உசுப்பேத்தி விடுறாங்க, அதுல நம்ம இறங்கிடவும் கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா யாருக்காவது கையொப்பம் போடுறது, யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறது, இது சுத்தமா வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க சுத்தமா. அதே மாதிரி கொஞ்சம் சில சவால்களை எல்லாம் வந்து நம்ம வந்து போராடி ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம சில விஷயத்துல இறங்கி களத்துல இறங்கி தான் வெற்றி பெற்று ஆகணும். அதனால போராட்டம் இருக்குங்க, ஆனா போராட்டத்தை தொடர்ந்து போராடி ஜெயிக்கக்கூடிய இடங்க இது, தோக்கக்கூடிய இடம் இல்லை. அது மாதிரி இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹனுமான் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. ஹனுமான் தான் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த நாலு மாசமும் ஹனுமான் கோயிலுக்கு போயிடுங்க. ஆஞ்சநேயருக்கு முடிஞ்சா வடமாலையே சாத்துங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வடமாலை சாத்தலாம், இல்லைன்னா வெத்தலை மாலை சாத்தலாம். இது சாத்துனீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். கொஞ்சம் வெண்ணெய் வாங்கி கொடுத்து வெத்தலை மாலை வடமாலை சனி பகவானுக்கு வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து சாத்தணும். யாரு? சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் ஆஞ்சநேயருக்கு ஹனுமான் வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். டெய்லி விநாயகரை ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா சூரக்காய் தேங்காய் உடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது வெளியூர் புறப்படும் போது விநாயகர் கோயிலில் சூரக்காய் உடைச்சிட்டு புறப்படுங்க. கண்டிப்பா ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீங்களா அதுவும் சக்சஸ் ஆகும். தொழில்நுட்ப கோளாறுகள் சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம டென்ஷனை ஏற்படுத்தும். அதாவது ஒரு கேமரா கொஞ்சம் ஃபால்ட் ஆகிறது, இல்லை டூ வீலர் ஃபால்ட் ஆகிறது, தொழில்நுட்ப ரீதியாக மீடியா சம்மந்தப்பட்ட பீப்புளுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது பழி வாங்குவாங்க நிறைய பேர், அதுல நம்ம கவனமா தான் இருந்து கொண்டு போகணும். எப்படின்னா நாளைக்கு இந்த இடத்த ஒருத்தன் செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லுவான், வரவே மாட்டான், ரொம்ப டென்ஷன் பண்ணிடுவான். இப்ப இந்த நாலு மாசத்துல ஏன்னா நம்மளை வந்து இந்த பொறுமை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறான். நாம இப்ப என்ன பண்றோம், இவனை நம்பிதான் இருக்கணுமா, இன்னொருத்தனை ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்க, இல்ல வேற வழியை நான் எங்க ரெடி பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நாள் காத்திருப்போம், தப்பு இல்லை. ஏன்னா அடுத்த நாள் அவன் சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுத்துருவான். இந்த இடத்துல படபடப்பு வேண்டாம், பதட்டம் வேண்டாம். பதற்றம் படபடப்புகளை தூக்கி எறிவோம். நீங்க ஒரு புது வாழ்க்கைக்குள்ள வரப்போறீங்கிறத முடிவாக்குங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கர பயிற்சியானது சுப பலன்களை தருகிறார். இதுல என்ன ஒன்னே ஒண்ணு சனி பகவான் சொல்றாருன்னா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுப்பா, கொஞ்சம் பொறுமையா இருப்பா, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கப்பா அப்படின்னு உங்களை சொல்றாரே தவிர, நீங்க வந்து உங்களுக்கு அவ்வளவுதான், உனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு உங்களை சொல்லவே இல்லை. அதாவது ரொம்ப தூரம் வாக்கிங் போறவங்க, ரொம்ப தூரம் வந்து ஓடினவங்க ஒரு டீ கடையில உட்காந்து எஞ்சி போவாங்க பாத்தீங்களா? எதுக்கு? ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷன். இந்த ஃபோர் மந்த் ஒரு ரிலாக்ஸ் டைம், ஒரு ரிலாக்ஸ் டைம் தான் இந்த ஃபோர் மந்த். ஆக ரிலாக்ஸ் டைம்ல போய் ஏன் நம்ம படபடப்பா இருப்பானே, வேண்டாமே, அவ்வளவுதான் செய்தி. இதுக்கு நம்ம என்ன பண்றோம், முத்தாய்ப்பா ஹனுமான வழிபாடு பண்ணுங்க, ரிலாக்ஸ் டைம் என்ஜாய் பண்ணுங்க. நிச்சயமா சனி பகவான் வக்கர பயிற்சி காலம் ஐப்பசி மாசத்துல சரியா பதினெட்டாம் தேதி முடிஞ்சிருது. அதாவது நவம்பர் மாசம் நாலாம் தேதி முடியுது. அதற்கு பிறகு உங்க கட்டம் யோகம்தான், சிறப்பாக தான் இருக்க போறீங்க. இப்போ அந்த உட்காந்து எஞ்சிருக்கும் போது இருக்கிற ஒரு சுகம் இருக்கே, ஆனந்தமான நேரம் இல்லையா? ரெஸ்ட் எடுங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.